நீங்கள் காத்திருக்கிற காரியம் ஆச்சரியமாய் நடக்கும். உங்க குடும்பத்திலே நீங்கள் காத்திருக்கிற காரியம் ஆச்சரியமாய் நடக்கும். நீங்கள் நெடுநாட்கள் சரீரத்திலே காத்திருக்கிற ஒரு அற்புதம் கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார், நிச்சயமாக நடக்கும். உங்களுடைய காத்திருப்பு வீணாகாது. இந்த 7 நாட்கள் முழங்கால் யுத்த ஜெபத்தினுடைய இந்த கடைசி நாள் கர்த்தருடைய பிரசன்னம் இங்கே நிறைந்திருக்கிறது. ஆவியானவர் இந்த இடத்திலே உலாவுகிறார். நான் நம்புகிறேன், கர்த்தர் இன்றைக்கு இந்த சத்தத்தை கேட்கிற அநேகருடைய பக்கத்துல வந்து சொல்லுகிற வார்த்தை, உன்னுடைய காத்திருப்பு வீணாய் போகாது, உன்னை காத்திருப்பு வீணாய் போகாது. நான் உன்னை எழுப்புவேன், நான் உன்னை அலங்கரிப்பேன், நான் உன்னை மகிமைப்படுத்துவேன், நான் அநேகருக்கு முன்பாய் உன்னை சாட்சியாய் நிறுத்துவேன். இந்த சூழ்நிலை மாறும், இந்த இடம் மாறும், இந்த சிச்சுவேஷன் மாறும். கர்த்தர் இந்த இடத்திலிருந்து சீக்கிரமாய் உங்களை கொண்டு போவேன் என்று கர்த்தர் வாக்கு கொடுக்கிறார். 38 வருடமாய் ஒரு இடத்திலே முடங்கி போய் கிடந்த அந்த மனுஷனை எழுந்து நீ நட என்று சொன்ன கர்த்தர் இன்றைக்கு வாக்கு கொடுக்கிறார், உன்னை நான் நடக்க பண்ணுவேன்.